வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாட் சம்பந்தப்பட்ட தகவலுங்க. திருச்சி மதுரை பைபாஸ்ல பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அந்த பிளாட் சம்பந்தப்பட்ட தகவல். இந்த பிளாட் வந்து சரியாக எங்கே அமைந்திருக்கிறது, அதோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நாம இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்னை டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷனாக உங்களுக்கு வரும். திருச்சியில உங்களது இடம் அல்லது பிளாட்டை வந்து நீங்க விற்பனை செய்யற ஐடியாவில் இருக்கிறீங்க, இது போல நம்மளோட சேனல்ல அந்த சொத்து சம்பந்தப்பட்ட தகவலை நீங்க வந்து வீடியோவாக வெளியிட விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த பிளாட் சம்பந்தமாக நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தற்போது அந்த விலை வந்து இன்னும் குறைச்சி ஃபைனல் பண்ணியிருக்காங்க. அதனால மீண்டும் ஒரு தடவை நம்ம வந்து போட்டிருக்கோம். திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடம் வந்து என்ஹெச்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கணும். அதே போல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து திருச்சி பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து சூட்டபிளாக இருக்குங்க. இந்த பிளாட் வந்து சரியாக எங்கே அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது மணிகண்டம் அடுத்த நாகமங்கலத்துல தாங்க இந்த பிளாட் வந்து அமைந்திருக்கிறது. நம்ம திருச்சி மதுரை என்ஹெச்ல அந்த என்ஹெச் ரோடு பேஸ்லேயே வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஒரு ஸ்கூல் வந்து இருக்கிறது, கிரியா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அந்த ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே அந்த ஸ்கூல் காம்பவுண்டுக்கு பின்னாடியே அமைந்திருக்கக்கூடிய லேஅவுட் தான் லக்ஷ்மி நகர். அந்த லக்ஷ்மி நகர் லேஅவுட்ல தான் நம்மள்ட்ட வந்து தற்போது பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம வந்து விராலிமலை பக்கம் போகும்போது மணிகண்டம் அடுத்த நாகமங்கலத்துல தான் நம்மளோட பிளாட் வந்து அமைந்திருக்கிறது. நாகமங்கலத்துல விஜயலட்சுமி நகர் என்ற லேஅவுட் டிடிசிபி அப்ரூவல் உள்ள லேஅவுட். அதுல 2400 சதுர அடிகள் கொண்ட பிளாட் வந்து நம்ம வந்து தற்போது சேல்ஸுக்கு இருக்குது. திசை வந்து பார்த்தோம்னா தெற்கு மற்றும் கிழக்கு என கார்னர் பிளாட்டாக அந்த பிளாட் வந்து அமைந்திருக்கிறது. இந்த லொகேஷன் இருக்குது பாருங்க, பாலாஜி ஆரியாஸ். அதாவது நம்ம வந்து மணிகண்டத்துல இருந்து வரும்போது லெஃப்ட் சைடு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு, கிரியா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அந்த ஸ்கூல் தாண்டின உடனே இது வந்து பாலாஜி ஆரியாஸ் ரெஸ்டாரண்ட் அமைந்திருக்கக்கூடிய அந்த இடம். இதுல லெஃப்ட்ல ஒரு ரோடு பிரியுது பாருங்க, அந்த ரோட்ல தான் நம்ம வந்து இந்த பிளாட்டுக்கு போகணும். இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் அங்க ஒரு பில்டிங் தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த ஸ்கூலோட ஒரு என்ட்ரன்ஸ் கேட் இருக்கும். அந்த கேட்டு தாண்டின உடனே அந்த லேஅவுட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இன்னும் சொல்ல போனா இந்த ஸ்கூலோட காம்பவுண்ட்ல இருந்தே அந்த லேஅவுட் வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. விஜய் லட்சுமி நகர் என்ற லேஅவுட். அந்த லேஅவுட்ல தான் தற்போது நம்மள்ட்ட பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. திருச்சி நாகமங்கலத்துல கிரியா ஸ்கூல் பக்கத்துல டிடிசிபி அப்ரூவல் உள்ள இந்த பிளாட்டோட விலை, ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை ஒரு சதுர அடி 2200 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நாம இடத்த வந்து பார்க்குறோம், நமக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக ஓனர்ஸ் கிட்ட தான் நம்ம வந்து பேச போகிறோம். அப்போ அந்த நாம வந்து எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம், எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறோம், அதை பொறுத்து அந்த விலை வந்து இன்னும் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
திருச்சி நாகமங்கலத்துல பைபாஸ்ல இருந்து பக்கத்துல அமைந்துள்ள இந்த பிளாட்டை நீங்க வந்து பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த பிளாட் சம்பந்தமாக வேறு ஏதும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.